சாமியை நினைச்சுக்கிட்டு பூக்குழியில இறங்குனா பூ போல இருக்கிற உங்க பாதம் நோகாது தாயி.
ஆ ஐயோ ஐயோ, நெருப்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பூசாரி என்னடானா ஃப்ளவர் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கான். ச்சே! ஆஹா, எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களே. ஷோ, இப்ப என்ன பண்றது? ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ, என்னத்த பாக்குறீங்க? ஓ, பூக்குழி சின்னதா இருக்கேன்னு ஃபீல் பண்றீங்களா?
ஆ ஐயோ, இதுவாடி சின்ன சைஸ் ஒண்ணு.
அத்தை, கோவமா பாக்காதீங்க. நான் தான் உங்களுக்காக பூசாரி கிட்ட சண்டையெல்லாம் போட்டு சின்ன சைஸ் பூக்குழியா செட் பண்ணேன் தெரியுமா?
ஆமாமா, உங்க மேல எப்பவுமே துர்காவுக்கு தனி பாசம்தான்.
ஓ ம் ம் நடக்கிறது எதுவும் பார்த்தா நல்லா படல. ம் இப்படியெல்லாம் இவ பேசுறானா பெருசா ஏதோ பண்ண போறா.
இப்பவாச்சும் என் மனசை புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது போதும். அது வந்து அத்த, பூக்குழி பெருசா இருந்தா உங்க காலு நோகும் பாருங்க. அது என்னால தாங்க முடியாதுல. அதான் பூக்குழிய சின்னது பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையா உங்களை பூக்குழியில இறங்க வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டு நான் மனசை தேத்திக்கிட்டேன். எப்படிங்க அத்த என் ஏற்பாடு?
என்னது, ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ரெண்டு தடவை இறங்கணுமா? ஐயோ, அடி பாவி, வசமா மாட்டி விட்டுட்டியே.
அத்த வாங்க அத்த, சாமியை கும்பிட்டுட்டு கடகடன்னு ஆரம்பிங்க போங்க.
ஐயோ, ரொம்ப புகையா இருக்கே.
போங்கத்த.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
அம்மா, என்ன ஆச்சுமா? என்ன?
ஐயோ, என்னத்த பூக்குழியில நெருப்பெல்லாம் சரியா இல்லைன்னு பாக்குறீங்களா? ஓ, அதான் ஃபீல் பண்றீங்களா? பூசாரி ஐயா, அந்த நெருப்பெல்லாம் நல்லா கிண்டி விட சொல்லுங்க. அத்தை ஃபீல் பண்றாங்க பாத்தீங்களா?
ஐயோ
ஏப்பா, அந்த நெருப்பை கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்கப்பா.
ஐயோ ஐயோ,
நெருப்பு உக்கிரமா இருந்தாதான் நேர்த்தி கடன் பண்றவங்களுக்கு திருப்தியா இருக்கும்.
நல்லதோ கெட்டதோ அகிலாக்கா சொன்ன மாதிரி இவ வரதுக்கு முன்னாடியே பூக்குழியில இறங்கிருக்கலாம். இப்ப வசமா மாட்டி விட்டுட்டா.
என்னத்த, நேத்திக்கடன் எவ்ளோ கடுமையா இருந்தாலும் பத்தல பத்தலங்கிற மாதிரியே யோசிக்கிறீங்க. மத்தவங்களையும் மனசுல வச்சுக்கிட்டு முடிவெடுங்க அத்த. உங்க வைராகியம் மத்தவங்களுக்கு வருமா?
ஆ, எதுக்கும் இதை லைவ்ல ஷேர் பண்ணுவோம், நிறைய வியூஸ் ஆவது கிடைக்கும். ம்,
ஏய் வீணா, என்ன பண்ற?
இருங்க ஒரு நிமிஷம்.
ஏய், எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க?
இந்த நூற்றாண்டோட ஒரு அரிய நிகழ்வு, அரிய அரிய நிகழ்வு. இத பார்க்க ஆயிரம் கண்ணு இல்ல, லட்சம் கண்ணு இருந்தாலும் பத்தாது. வாங்க என்னன்னு பாப்போம். ஆ, இவங்க யார் தெரியுமா? இவங்க தான் இந்த ஊரோட சொக்க தங்கம், ஈடு இணை இல்லாத சிவ வல்லம ஜமீனோட மருமக, எங்க வீட்டு திருமகள், எங்க காவேரி அத்தை.
ஐயோ, இவ வேற என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்கா?
அத்தை அத்தை இருங்க அத்தை, வியூஸ் எகிரிட்டு இருக்கு.
ஷோ,
லுக்கெல்லாம் அப்படி கொடுக்காதீங்க, அப்புறம் எல்லாமே ஸ்பாயில் ஆயிடும்.
நான் என்னடி இங்க வித்தியாடி காமிச்சிட்டு இருக்கேன்?
ஆ,
ஷோ, இவ வேற.
எனக்கு பிடிச்சவங்க எங்க அத்தை. இந்த நெருப்பு அவங்களுக்கு பஞ்சு மெத்த. பூக்குழியில மூன் வாக் பண்ண போறாங்க, அம்மனோட அருளை அள்ள போறாங்க.
பாருங்க பாருங்க, எல்லாரும் பார்த்தா எனக்கு வியூஸ் ஏறும்.
அண்ணி, அண்ணே என்னண்ணே இது?
உங்களோட பாவம்லாம் பீஸ் பீஸா போகும்.
ஐயோ கரும கருமம்.
வீணா, என்னடி பண்ற? வாடி.
பாரு, ஒரு அஞ்சு நிமிஷம் வியூஸ் எகிரிட்டு இருக்கு.
என்னக்கா இது? அந்த துர்கா தான் வச்சு செய்யறானா? இவளும் கூட சேர்ந்துக்கிட்டு செய்யறாளே.
ஆ, வாங்கத்த. எல்லாரும் ஆவலா இருக்காங்க. பூ போல இருக்கிற உங்க பொன்னான பாதத்தை இந்த நெருப்பு மேல வச்சு அழுத்துங்க. அலுங்காம குலுங்காம அடி மேல அடி வச்சு நடந்து போங்க. அப்பதான் ஆத்தா மனசும் குளிரும், நம்ம ஜமீனும் ஊரும் நல்லா இருக்கும்.
நல்லா பாருங்க.
என்னத்த இப்படியே பாத்துட்டு இருந்தா எப்படி? போங்கத்த.
ஷோ
அட போங்கத்த.
ஐயோ
ஐயோ அத்தை பாத்து.
ஐயோ
ஐ,
எங்க ஐயோ, வலியே இருக்காதுன்னு சொன்னா. ஐயோ ஐயோ, எப்படி சுடுதே. ஐயோ போச்சு.
பாருங்க பாருங்க, ஐம்பது வயது ஆண்டி ஐந்து வயது குழந்தையா மாறிய இந்த அழக பாருங்க.
ஐயோ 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 ஐயோ, ஓடிய துர்கா.
அம்மா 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 பாத்துமா, வாங்க.
அத்த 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 வாங்கத்த. அத்த அப்படியே அருளோட வந்து இன்னொரு ரவுண்டும் போயிடுங்க.
இன்னொரு ரவுண்டா? ஐயோ நான் மாட்டேன்.
அம்மா அம்மா துர்கா சொல்ற மாதிரி கேளுங்கம்மா, ப்ளீஸ்மா. இன்னொரு முறை பண்ணி நேர்த்தி கடனை முடிச்சிருங்க. ஆ பாத்து
ஐயோ
வாங்க அத்த.
பாத்து பாத்துமா.
ஐயோ, கால் சுடுதே.
நிறைய பேரு இந்த தருணத்தை திரும்ப காட்டுங்க, ரீப்ளே போடுங்கன்னு கமெண்ட் போட்டிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு ரீப்ளேலாம் கிடையாது. உங்களுக்காக திரும்ப லைவ்லயே அத்தை பூக்குழி இறங்க போறாங்க.
ஐயோ
வாட்ச் பண்ணுங்க, ப்ரே பண்ணுங்க.
அத்த சீக்கிரம் அத்த. வருங்காலத்துல பூக்குழியில இறங்க போறவங்க எல்லாருக்குமே நீங்க தான் ரோல் மாடல்.
அத்தை சட்டு புட்டுன்னு இறங்குங்க. எல்லாரும் ஜமீனை பத்தி என்ன நினைப்பாங்க?
சீக்கிரம் அத்தை.
நீ வேற கால் சுடுதுடி.
ம்
ஐயோ
அத்தை இறங்குங்க அத்தை.
போங்க போங்க.
அம்மா அம்மா
இறங்குங்கன்றல, போங்க அத்தை.
ஐயோ ஐயோ, பாத்து பாத்து.
பாத்து.
ஏய்
பாத்தீங்களா?
பாத்து
பாருங்க பாருங்க அத்தை, முகத்தை காட்டுங்க அத்தை.
பாத்து. ஐயோ
அத்தை அத்தை இங்க பாருங்க, இங்க.
ஐயோ, ஏய் வீணா, ஐயோ ஐயோ, என்ன பண்ற?
ஐயோ ஐயோ ஐயோ. ஹலோ வியூவர்ஸ், இதுதான் இந்த ஃபெஸ்டிவலோட பெஸ்ட் மொமெண்ட்.
ஓ.
பார்த்து ரசிச்ச அத்தனை பேருக்கும் உள்ளன்போட நன்றி சொல்லிக்கிறது உங்களுடைய விருப்பத்திற்குரிய வீணா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய். See you then.
அம்மா தள்ளுங்க நீ.
ஏய் வீணா, என்ன பண்ணிட்டு இருக்க?
எத்தனை பேர் பார்த்திருக்காங்க தெரியுமா?
இந்த நேரத்துல லைவ்லாம் தேவையா?
அம்மா
ஆ என்னங்க?
அவங்க பாரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வா, அங்க போய் பார்க்கலாம், வா, சீக்கிரம் வா.
அம்மா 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 என்ன ஆச்சுமா?
அத்தை அத்தை
ஐயோ என்னாச்சு? ஆ ஐயோ,
அச்சோ,
அம்மா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு
அத்தை
பாத்து பாத்து.
இல்லம்மா.
ஆ இருங்க இருங்க, பொறுத்துக்குங்க.
என்ன ஆச்சுமா?
ஆ சரியாயிரும் சரியாயிரும்.
எங்க காட்டுங்க.
ஐயோ,
என்ன பண்ணுது அத்தை?
சரி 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 சரி, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
ஆ ஆ மெதுவா மெதுவா,
என்ன பண்ணுது அத்தை?
அம்மா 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 இங்க பாருங்க, சரியாயிடுமா.
பாத்து பாத்து.
கால் எரியுதுடா. ஐயோ
பஞ்சர் ஆயி நிக்கிற லாரி மாதிரியே பரிதாபமா உட்கார்ந்திருக்காங்களே. துர்கா சோலிய முடிச்சிட்டா. Mission complete.
அத்தை, உங்களுக்கு வலியே இருக்காதே, அப்புறம் ஏன் அத்தை வலிக்கிற மாதிரி நடிக்கிறீங்க? ஓ, ஆக்ட் பண்ணி பெரியத்தையும் பெரிய ஐயாவையும் ஏமாத்த பாக்குறீங்களா?
அடி பொண்ணு.
ஏ துர்கா,
உங்க விளையாட்டுத்தனத்துக்கு அளவே இல்ல அத்தை. சரி சரி, அத்தைய ரிலாக்ஸா விடுங்க. அவங்க நேத்து கடனை முடிச்சிட்டாங்க.
ஐயோ ஐயோ கால் எரியுதுடா.
அம்மா அழாதீங்கம்மா.
இனி என்னோட நேரம், நான் காலியா மாற வேண்டிய நேரம் வந்துருச்சு.
என்ன சொல்ற?
இல்ல பெரியய்யா, காளி வேஷம் போடுறதா நான் நேத்திக்கடன் வச்சிருந்தேன்ல, அதத்தான் அப்படி சொன்னேன். நான் நேத்திக்கடனை முடிச்சிட்டு வர வரைக்கும் உங்க யாரையும் நான் பார்க்க முடியாது. நீங்களும் என்னை தேடக்கூடாது. அப்பதான் நான் என்ன நினைச்சு வந்தேனோ அந்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிக்க முடியும்.
அப்படி நீ என்ன நினைச்சு கோயிலுக்கு வந்த?
அத நான் சொல்றதை விட பெரியய்யா சொன்னாதான் நல்லா இருக்கும். என்ன பெரியய்யா?
ஒண்ணுல ஒண்ணுல சரியாயிரும் சரியாயிரும்.
இருங்க, நான் வீசுறேன்.
என்னங்க உங்களை கை காமிச்சிட்டு போறா?
பெரியமா, அவ ஏதோ விளையாட்டுக்கு சொல்லிட்டு போறா. ஏன் அம்மா மட்டும் தான் காமெடி பண்ணுமா? அவ பண்ண மாட்டாளா? இது புரியாம பெரியப்பாட்ட போய் கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு? அம்மா பாத்துக்கோங்கம்மா.
ஐயோ, இவள.
டேய், ஆள் வருது பாரு, அலாட்டா இருங்க.
அந்த இடத்துலயா?
ஆ, அங்கதான்.
டேய், கிரவுட்ல வேணா தனியா மாட்டட்டும். சரவண பெருமாள் எப்படி இங்க வந்தாரு? ம், என்ன போனே எடுக்க மாட்டேங்கிறாரு? போன் சைலண்ட்ல இருக்கா? ஆ
யோ சாண்டே, சொல்லியா எங்க இருக்க?
சார், நான் இந்த பக்கம் தான் இருக்கேன். நான் உங்களை பார்த்துட்டு தான் சார் இருக்கேன். காதுல ஹெட்ஃபோனும் போடல, அப்புறம் எப்படி சார் பேசிட்டு இருக்கீங்க? என்ன சார் சிரிக்கிறீங்க?
அதான்டா சரவண பெருமாளே, நீ பாக்குற ஆளு நான் இல்ல,
ஆ, நீங்க இல்லையா?
அவன் என்னோட டூப்பு.
டூப்பா? என்ன சார் சொல்றீங்க?
ஆமாயா, இப்ப நீ பாக்குறிய டூப்பு சரவண பெருமாள், அதே மாதிரி இன்னொருத்தரும் சுத்திக்கிட்டு இருக்கான். அவனையும் பார்த்து நான் ஏமாந்துராத.
என்ன சார் நந்தினியை கன்ஃபியூஸ் பண்ணவா இந்த ஏற்பாடு?
ம், அதுவும் தான். ஆனா அது மட்டும் இல்ல,
அப்படின்னா வேற எதுக்காக சார்?
என்னுடைய தற்காப்புக்காகவும் தான். துர்க்கா இன்னைக்கு தானே எனக்கு நாள் குறிச்சிருக்கா. என்னை கொல்லுவன்னு என்கிட்டே சவால் விட்டுருக்கா. அவளை குழப்பி விட்டுட்டு அவளுக்கு முந்தி அவளை காலி பண்ணணும்டா. அதுக்காக தான் என்ன மாதிரியே ஒருத்தனை இறக்கியிருக்க.
சார் அதான் நாங்க இத்தனை பேர் இருக்கோமே சார், அவளை உங்ககிட்ட நெருங்க விட்டுருவோமா?
டேய், உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குடா. இருந்தாலும் நானும் முன்னெச்சரிக்கையா இருக்கணும்ல. அது மட்டும் இல்லடா, முடிஞ்சா என் கையாலே அவ கதைய முடிக்கணும். என்ன கொல்லணும்னு சொன்னவள என் கையாலேயே கொல்லணும்டா. அவளுடைய சாவுக்கு முன்னாடியே இந்த சரவண பெருமாள் யாருன்னு அவளுக்கு காட்டணும்.
ஐயா அவ்வளவுதானையா, அவளை கேப்சர் பண்ணி அவளை கன் பாயிண்ட்ல மடக்கி உங்களுக்கு கால் பண்றேன். நீங்க வந்து அவ கதையை முடிங்க.
ஏய், அப்படி கூட செய்யலாம். அப்புறம் அந்த துர்காவை நீ பாத்தியா?
பார்த்தேன்யா, ரெண்டு மூணு அட்டம்ப்ட் கூட ட்ரை பண்ணேன். ஆனா எஸ்கேப் ஆகிட்டே இருக்கா. ஆனா அவளை விட மாட்டோம், எப்படி தேடி கண்டுபிடிச்சு அவளை மடக்கிடுவோம்.
அவ இந்த திருவிழா கூட்டத்துக்குள்ள தானே இருந்தாகணும். அதனால நாம தேட வேணாம். அவளை வெளியில வர வைக்க நானே ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கேன். நீங்க அலாட்டா மட்டும் இருங்க. அவ வெளியில வந்ததும் அவளை லாக் பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணுங்க. அவளுக்கான முடிவுரைய அங்க வந்து நானே எழுதுறேன்.
சரிங்கய்யா, மறுபடியும் நான் உங்களுக்கு கால் பண்றேன்.
சரிடா.
சார், இது என்ன கன்னு சார்?
<laughs> இது பீகார் ஸ்டேட்டு கண்ணு. நம்ம ஊர்ல கள்ள துப்பாக்கின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பீகார்ல தமஞ்சான்னு பேரு. ஒரு ஷாட்டு, ஒரே ஒரு ஷாட்டு உடம்புல அடிச்சா போதும், அவ்வளோ பவர்ஃபுல் கண்ணு. துர்காவை சாண்டியும் பீகார்காரனுங்களை தவற விட்டாலும் அவளை நான் விட மாட்டேன். அந்த துர்காவை என் கையாலேயே சாகடிப்பேன்.
ஹலோ, யாருங்க? உங்க பேரை கேட்டா இப்படி சிரிக்கிறீங்க?
நீ தான் அதிபுத்திசாலியாச்சே, என் குரலை கேட்டாலே கண்டுபிடிச்சிருவோன்னு நினைச்சேன்.
இன்ஸ்பெக்டர் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நான் எப்பவும் நல்லா தான் இருப்பேன். தேதி நேரம்லாம் குறிச்சு போஸ்டர்லாம் அடிச்சு ஓட்டுன, இன்னைக்கு தானே நாள் குறிச்சிருக்க. இங்க பார், நீ என்ன தேடி வர்றதுக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு சம்பவம் பண்ணிட்டேன்.
சம்பவமா? என்ன சார் சொல்றீங்க?
<laughs> இந்நேரம் உனக்கு தகவல் வந்திருக்கும்னு நினைச்சேன்.
என்ன தகவல் சார்?
அப்ப இன்னும் வந்து தகவல் சேரல. பரவாயில்ல, நானே உனக்கு சொல்றேன். கௌரி கௌரின்னு உனக்கு ஒரு அக்கா பொண்ணு இருக்காளாமே, அவ ஏதோ ஒரு பொட்டிய தலையில தூக்கிட்டு பாத யாத்திரையா வந்தா. வழிமறிச்சு அவளை தூக்கிட்டோம்ல.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, என்ன கொல்றதுக்கு நீ என்ன தேடி வர்றதுக்கு முன்னாடி உன்னை என் இடத்துக்கு வர வச்சு உன்னை காலி பண்றதுக்காக கௌரிய தூக்கிட்டேன். என்ன அதிர்ச்சியா இருக்கா? அவளை எப்படி தூக்கணும்னு சொல்லட்டுமா? <laughs>
கௌரிமா, யாத்திரை தொடங்கினதுமே ஒரு தடங்கல் வருது.
இதை விட பெரிய பெரிய தடையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இவங்களால என்ன பண்ண முடியும்? நம்ம ஆதி துர்கா நமக்கு துணை இருக்கா. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
என்ன கௌரி, என்ன இது பெட்டி?
ம், இது சாமி பொட்டி. எல்லைக்காளி கோவிலுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம்.
உன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. பெட்டி அப்படி தூக்கி போட்டு வந்து ஜீப்ல ஏறு.
ஐயா, கௌரிமா என்ன தப்பு பண்ணுச்சு? யார் அவங்க மேல புகார் கொடுத்தது? நீங்க பதில் சொல்லி ஆகணும்யா. சொல்லுங்கய்யா.
பொட்டி பய, என்ன கேள்வி கேப்பியா? நான் உனக்கு பதில் சொல்லட்டுமா? கொன்றுவேன்.
சார், இப்ப எதுக்கு சார் அவர் அடிச்சீங்க?
இங்க பாரு, அந்த அடி உன் மேல விழறதுக்கு முன்னாடி வந்து வண்டியில ஏறு.